ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பெரியாண்டிச்சி அம்மன் வீடியோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெரியாண்டிச்சி அம்மன் தென் மாவட்டங்களில் வந்து இவங்களை பேச்சியம்மனாகவும் வட மாவட்டங்களில் இவங்களை பெரியாண்டிச்சி அம்மனாகவும் வழிபட்டுட்டு வராங்க. பெரியாண்டிச்சி அம்மன் அவங்க யாருன்னா அங்காளம்மனின் மறு உருவம் என்று சேலம் மாவட்டம் சைடு, சேலம், தருமபுரி, திண்டுக்கலுக்கு அந்தாண்ட கரூர், ஈரோடு அந்த சைடு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெரியாண்டிச்சி அம்மனாக இருக்காங்க. இவங்களுக்கு மாசி மாதம் வந்து தவம் செய்வாங்க. ஒரு சில இடங்கள்லாம் சென்னை, அப்புறம் வந்து சேலத்துலேயுமே மசான கொள்ளையெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு சில இடங்கள்ல நல்ல பெரிய பெரிய அதாவது எப்படி சொல்கிறதுன்னா புகழ் வாய்ந்த கோயில்கள்லாம் மயான கொள்ளை வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. மற்றபடி வந்து சிறு தெய்வங்களாக வச்சு கும்பிடுறவங்களுக்கு வந்து இவங்க வருஷத்தில், அதாவது ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தவம் செய்வாங்க. தவம் அப்படின்னா என்னன்னா, நம்ம எப்படி மற்ற கோயில்களுக்கு வந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்கிறோமோ அதே மாதிரி இந்த அம்மனுக்கு வந்து கோபுரம் அது எதுவுமே கிடையாது. இந்த அம்மன் ஒரு ஆலமரத்து நிழல்லையோ வேப்ப மரத்து நிழல்லையோ கீழே படுத்த மாதிரி தான் இருப்பாங்க. மேக்சிமம் எல்லா இடத்துலையுமே பெரியாண்டிச்சி அம்மன் படுத்த மாதிரி தான் இருப்பாங்க பார்த்துக்கோங்க. அவங்க வந்து காளி ரூபம், அம்மா எந்திரிச்சா இந்த உலகம் தாங்காது அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த சாந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அம்மனை வந்து நம்ம படுக்க வச்சு உருவம் செய்வாங்க. இது வந்து 5 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து நடக்கும். இந்த அம்மன் வெயில் அடித்தாலும் வெயிலையும் காய்வாங்க, மழை அடித்தாலும் மழையிலையும் கரைவாங்க. அந்த மாதிரி இந்த அம்மனை வந்து செஞ்சு வச்சிட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம ஆடி மாதம் மாசி மாதம் சொன்ன மாதிரி நிகழ்ச்சிகள் நல்ல சிறப்பாக நடக்கும். மற்றபடி மற்ற எல்லா மாதங்களிலும் அமாவாசை பூஜை வந்து பெரியாண்டிச்சி அம்மனுக்கு வந்து சிறப்பாக நடக்கும். ஏன்னா அமாவாசை அன்று தான் வந்து ஆத்மாக்கள் நம்ம சொல்கிறோம்ல, இறந்தவங்க எல்லாத்துக்குமே நம்ம கும்பிடுவோம். அதே மாதிரி அந்த அமாவாசை அன்னைக்கு அந்த ஆத்மாக்கள் வந்து அந்த சுடுகாட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அம்மன் வந்து காவலாக இருப்பாங்க. இப்போ வந்து எல்லாருமே நல்லபடியாக இறப்பாங்க அப்படின்லாம் இல்லை. ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டு இறப்பாங்க, ஒருத்தங்க ஆக்சிடெண்ட்டில் இறந்துருவாங்க, ஒருத்தவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க, ஒருத்தவங்க கொலை செய்யப்பட்டு இறந்துருவாங்க, ஒருத்தவங்க இயற்கை மரணம், இப்படி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மரணங்கள் ஏற்படுது. அந்த துர் ஆத்மா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது சீக்கிரமாக இறந்துட்டாங்க, இப்படி கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்ற துர் ஆத்மாக்கள்லாம் வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்துடக்கூடாது, எந்த ஆத்மாவுமே ஊருக்குள்ளே வந்துடக்கூடாது, யாரையும் பயன்படுத்திடக்கூடாது, யாரையும் அண்டிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இந்த அம்மாவை வந்து நம்ம அங்கே படுக்க வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த அம்மாவுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வட மாவட்டங்களில் வந்து இதுதான் சொல்லுவாங்க. இது வந்து வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வன்னியர், முதலியார் போன்ற ஜாதியினர் வந்து அதிக அளவில் இவங்களை குலதெய்வமாக வச்சு வழிபட்டுட்டு வராங்க. இவங்க இந்த சைடு ஃபுல்லுமே எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் ரொம்ப வழிபடுவாங்க பார்த்துக்கோங்க. அமாவாசை கண்டா பெரியாண்டிச்சம்மன் கோயிலுக்கு போகாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு பூஜை நடக்கும், சாப்பாடு போடுவாங்க. அதுவும் எங்கள் ஊர் சைடெலாம் நல்ல விமர்சையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதே இது தென் மாவட்டங்களில் இவங்களை பேச்சியம்மனாக வழிபட்டுட்டு வராங்க. அவங்கள வந்து நாடார் சமூகத்தினர் வந்து கும்பிட்டுட்டு வராங்க.
அங்கே இவங்க பிரசித்தி பெற்ற தெய்வம். பொதுப்படையாக அம்மன் என்றாலே சாந்த சொரூபியாகவும் இருப்பாங்க, காளியாகவும் இருப்பாங்க. ஒரு பெண்ணுன்னு இல்லை, எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ரெண்டு குணம் இருக்கும். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டையும் நல்ல முகத்தை மட்டும் தான் காமிப்போமே தவிர கெட்ட முகத்தை காமிக்க மாட்டோம். அதே மாதிரி தான் அம்மனும். அம்மனுடைய ரெண்டு முகமும் நல்ல முகம் மட்டும்தாங்க. ஏன்னா அவள் வந்து சாந்த சொரூபிணியாக இருக்கச்சில பாசத்தை அள்ளி கொடுப்பாள். அதே அவள் காளியாக இருக்கச்சில நம்ம தப்பு பண்ணுறத கண்டிக்கிற தெய்வமாக இருப்பாள். மற்றபடி தண்டிக்கிற தெய்வமாக இருக்க மாட்டா, கண்டிக்கிற தெய்வமாக இருப்பாள். அதனால தான் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கெடுதல் வந்தாலும் அவள் காக்கக்கூடிய தெய்வமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் ஒரு பொறுமையாக இருக்கச்சில அவள் கண்டிப்பாக, ஒரு ஆக்ரோஷமாக இருக்கச்சில எப்படி இருக்கும், நம்மளை பயம்புறுத்துகிற தெய்வம்னா நம்ம பயப்படுவோம். அந்த மாதிரி தான் இந்த ஆத்தா வந்து அப்படி இருப்பாளே தவிர அவள் வந்து குழந்த மனசை கொண்டவா. அவட்ட நம்ம எது வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து இன்னொரு கதைகளும் சொல்கிறாங்க. வல்லாளன் அப்படின்ற ஒரு மன்னனுடைய தகப்பன் வந்து பெரியாண்டிச்சி வளர்த்து வந்த குழந்தைகளை வந்து கொன்னுட்டதாகவும், அவருடைய மகன் வல்லாளனுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்றதுனால இந்த பெரியாண்டிச்சி வந்து அது எப்படி சொல்லுவாங்க, மருத்துவச்சி அப்படிம்பாங்களா, அந்த மருத்துவச்சியாக இருந்ததாகவும், அந்த வல்லாளன் போய் அவர்கிட்ட வந்து கேட்கவும் மருத்துவச்சி வந்து பழைய கதையெல்லாம் சொல்கிறாங்க. அந்த பெரியாண்டிச்சி அம்மன் வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்கக்கிட்ட தெரியாமல் இப்படி பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு எல்லாம் சொல்லி அவங்களுக்கும் குழந்தை உருவாயிருச்சு. அம்மன் அந்த அம்மா கொடுத்த கை வைத்தியத்தினால குழந்தை நின்னதாகவும், அந்த குழந்தையை பெற்று எடுத்த உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த மன்னன், என்னதான் இருந்தாலும் அந்த மன்னனோட வாரிசு தானே இவரும். இந்த மன்னன் என்ன நினைக்கிறாருன்னா, குழந்தை பிறந்தோடனே இந்த பெரியாண்டிச்சியை வந்து இந்த மருத்துவச்சியை கொன்னுறணும் அப்படின்னு நினச்சி சதி பண்ணுறாரு. அது வந்து பெரியாண்டிச்சி அம்மனுக்கு தெரிய வருது. குழந்தை பிறந்த உடனே அந்த வல்லாளனையும் அவருடைய மனைவியும் வந்து சாமி வந்து தண்டிச்சிருது. தண்டிச்சதுக்கப்புறம் அந்த குழந்தைய தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அந்த குழந்தைய வந்து பாதுகாத்து வளர்த்து வரோம். பெரியாண்டிச்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அம்மன் படுத்திருக்க மாதிரி இருக்கும். தென் மாவட்டங்களில் வந்து சிலையாக தான் இருப்பாங்க பேச்சியம்மனா. பேச்சியம்மன் வந்து இடுப்பில் வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த குழந்தைய தான் அப்படின்னு சொல்லுவாங்க, வல்லாளன் குழந்தை. அந்த குழந்தைய வந்து போச்சுப்பேன். ஏன்னா ஏற்கனவே அம்மன் அந்த அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா குழந்தைய தான் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த குழந்தைய தான் அவங்களுடைய அப்பா இருந்துட்டாங்க, அதை கொன்னுட்டாங்க. அதே மாதிரி அவங்க பையனும் வந்து இவங்களை கொல்லணும்னு நினைக்கச்சுல என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மா அவங்கள கொன்னுட்டு அந்த குழந்தைய இவங்க பாதுகாப்பாக வளர்த்துட்டு வராங்க. அதை தான். அது மட்டும் இல்லை, குழந்தைகளை வந்து பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் வந்து சுகப்பிரசவத்துக்காக வேண்டி போனால் கண்டிப்பாக சுகப்பிரசவம் தாங்க நடக்கும் பேச்சியம்மன் கிட்ட. பெரியாண்டிச்சி அம்மனும் அப்படிதாங்க. ரெண்டு தெய்வமும் ஒன்று தான். ஆனால் மாவட்டங்கள் வேறு வேறு மாவட்டங்களில் இருக்கிறதுனாலையும் வேறு வேறு வழிபாடு முறை வந்து கொஞ்சம் வேறுபடுமே தவிர தெய்வங்கள் ரெண்டு தெய்வமும் ஒன்று தாங்க. இதாங்க பெரியாண்டிச்சி வரலாறு. கேட்க சொல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.